வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் அருள்மிகு மணிக்குன்ற பெருமாள் திருக்கோவிலை தரிசனம் செய்யலாம். தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்தலம். கோவில் நுழைவாயிலை கடந்து உள்ளே சென்றால் கொடிமரம் மற்றும் பலிபீடம் காணப்படுகிறது.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
கருவறையில் மணிக்குன்ற பெருமாள் அமர்ந்த கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். மேலும் பெருமாள் சன்னதியின் வலது பக்கத்தில் அம்புஜவல்லி தாயாருக்கும் தனி சன்னதி காணப்படுகிறது. நாம் ஏற்கனவே தரிசனம் செய்த இத்தலத்தின் அருகிலேயே அமைந்திருக்கும் நீலமேக பெருமாள் திருக்கோவில், வீரநரசிங்க பெருமாள் திருக்கோவில் மற்றும் இத்திருக்கோவிலில் அருள்பாலிக்கும் பெருமாளை திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். இத்திருக்கோவில்களின் தலவரலாற்றின்படி மக்களை துன்புறுத்தி வந்த தஞ்சகன், தாடகன் மற்றும் தாராசுரன் ஆகிய 3 அசுரர்களை பெருமாள் இத்தலங்களில் அழித்ததாகவும், தஞ்சகன் என்னும் அரக்கனை அழித்ததாலும், மேலும் பெருமாளை தஞ்சமடைந்தால் ஒருவருக்கு வாழ்வில் துன்பங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என்பதை குறிக்கும் வகையில் இவ்வூருக்கு தஞ்சாவூர் என்ற பெயர் வந்ததாகவும் நாம் ஏற்கனவே பார்த்தோம்.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.